நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே புறநானூறு நூற்றி தொண்ணூற்றி ஓராவது பாடலை நாம் பார்க்க இருக்கின்றோம். புறநானூற்று பாடல் நூற்றி தொண்ணூற்றி ஓராவது பாடல். UPSC, TNPSC மற்றும் கல்லூரியிலே படிக்கின்ற மாணாக்க நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு இது மிகவும் பயன்படும் என்று கருதி இந்த பதிவை நான் உங்கள் முன் வைக்கிறேன். இந்த பாடலை எழுதியவர் பிசிராந்தையார். யாண்டு பல ஆக நரையில ஆகுதல் என தொடங்குகின்ற இந்த பாடலை இயற்றியவர் பிசிராந்தையார் என்னும் புலவர். இந்த பிசிராந்தையார் என்னும் சொல்லை இரண்டாக பிரிக்கலாம். ஏற்கனவே இவர் எழுதிய பாடல் ஒன்றை காணும் பொழுது நான் விளக்கம் அளித்திருக்கிறேன். பிசிர் கூட்டல் ஆந்தையார் என்று இந்த சொல்லை பிரிக்கலாம். பிசிர் என்பது இவருடைய ஊர் என்று சொல்லப்படுகிறது. ஆந்தையார் என்பது இவருடைய இயற்பெயர். எனவே பிசிர் என்ற அவருடைய ஊர் பெயரும் ஆந்தையார் என்ற அவருடைய இயற்பெயரும் இணைந்து பிசிராந்தையார் என்பது இவருக்கு பெயராயிற்று. பழங்காலத்திலே புலவர்கள் தம்முடைய பெயருக்கு முன்னாலே தங்களுடைய ஊர் பெயர்களை இணைத்து கொள்வது வழக்கமாக இருந்ததை நாம் இதன் மூலமாக நம்மால் அறிய முடிகிறது. இவர் இந்த பிசிர் என்ற ஊர் பாண்டிய நாட்டிலே இருந்ததாக வரலாற்றின் அடிப்படையிலே நம்மால் உணர முடிகிறது. இவர் நல்ல அறசிந்தனை உடையவராக அக்காலத்தில் வாழ்ந்திருக்கிறார். இவர் நரை திரை கடந்த பின்னும், அதாவது வயது முதிர்ந்த பின்னும் இளமையான தோற்றத்தோடு இவர் சமுதாயத்திலே வாழ்ந்தார் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. இவர் இந்த பாடல் இந்த பாடல் பாடலின் பின்புலத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பாடலுக்கு கீழே இருக்கிற திணைத்துறையை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த பாடல் பொதுவியல் திணைக்குள்ளே அடங்குகிறது. திணை என்று சொன்னால் ஒழுக்கம். புறத்திணைகள் மொத்தம் பனிரெண்டு என்பதை நாம் அறிவோம். முதல் திணையாகிய வெட்சி திணை முதல் இறுதி திணையாகிய பாடான் திணை வரை கூறப்படாத செய்திகளையும் இவை அத்தனைக்கும் பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுகின்ற காரணத்தினாலே இந்த திணையை பொதுவியல் திணை என்று சொல்லுவார்கள். திணை என்றால் ஒழுக்கம், துறை என்பது அதனுடைய உட்பிரிவு என்று பொருள். இந்த பாடல் பொருண்மொழி காஞ்சி துறையில் அடங்குகிறது. பொருண்மொழி காஞ்சி துறை என்றால் என்ன என்று சொன்னால், மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே அல்லது இம்மை மறுமைக்குரிய செய்திகளை சான்றோர்கள் அல்லது முனிவர்கள் அல்லது சமுதாயத்திலே உயர்நிலையில் இருக்கிற பெரியவர்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுவதை பொருண்மொழி காஞ்சி துறை என்று சொல்லுவார்கள். மக்களுக்குரிய தேவையான இம்மை மறுமை செய்திகளை, அவசியமான இம்மை மறுமை செய்திகளை, அறச்செய்திகளை சான்றோர்கள் கூறுவதை பொருண்மொழி காஞ்சி என்று சொல்லுவார்கள். இந்த துறை பொருண்மொழி காஞ்சி துறையில் அடங்குகிறது. தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்கர்களுக்கு ஒரு சிறிய ஆலோசனை. பொதுவியல் பொதுவியல் திணையை விளக்கி சான்றுக்கு ஒரு பாடலை விளக்குக என்ற வினா கேட்கப்படுமேயானால் இந்த பாடலை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல பொருண்மொழி காஞ்சி துறையை விளக்கி சான்றுக்கு ஒரு பாடலை தருக என்று சொன்னால் இந்த பாடலை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பாடல் யூபிஎஸ்சி தேர்விலே ஒரு முறை கேட்கப்பட்டுள்ளது என்பதை உங்கள் நினைவுக்கு நான் கொண்டு வருகிறேன். இந்த பாடலின் பின்புலம் அல்லது இந்த பாடலுடைய திரண்ட கருத்து என்ன என்று சொல்லி நாம் முதலிலே உள்வாங்க வேண்டும். அதாவது இவர் வயது முதிர்ந்தவராக இருந்தும் இவருக்கு அதாவது மனிதன் வயதாக வயதாக அவனுடைய உடலிலே சில அடையாளங்கள் தோன்றும். அதாவது முதல் முதலிலே தலையானது நரைக்கும், தலைமுடியானது தலைமுடி நரைக்க தோணும், நரைக்க தோன்றும். ஆங்கங்கே நரைகள் தோன்றுவது உண்டு. நமக்கு நரை தோன்றிவிட்டால் நமக்கு வயது முதிர்ந்து விட்டது என்பதற்கு அடையாளம். அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய தோள்களிலே சுருக்கம் தோன்றும், சுருக்கம் ஏற்படும். உடம்பில் இருக்கிற இரத்தமும் நீரும் வயதாக வயதாக சுண்டத் தொடங்கும். உடம்பிலே இரத்தமும் நீரும் அதிகமாக இருக்கின்ற பொழுது நாம் பல பலவென்று காணப்படுவோம். நம்முடைய தோள்கள் பளிச்சென்று மிருதுவாக இருக்கும். வயது ஆக ஆக நம்முடைய உடம்பில் இருக்கிற இரத்தமும் நீரும் சுண்ட ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். இந்த இரத்தமும் நீரும் சுண்ட சுண்ட நம்முடைய தோளிலே ஒரு விதமான வறட்சி ஏற்பட்டு சுருக்கங்கள் ஏற்படும். அதே போல் தலை தலை முடியானது நரைக்க தோன்றும். ஆனால் இந்த பிசிந்தா பிசிராந்தையார் நீண்ட காலம் உயிர் வாழ்ந்தும் இவர் மூப்பு தட்டிய காலத்திலேயும் கூட இவருடைய தலை முடியானது நரைக்காமல் இருந்திருக்கிறது. தோளிலே எந்த விதமான சுருக்கங்கள் ஏற்படாமல் இருந்திருக்கிறது. இப்பொழுது கூட ஒரு சிலரை நம்முடைய சமுதாயத்திலே நம்மை சுற்றி இருக்கிறவர்களை நம்மால் பார்க்க முடியும். வயது அதிகமானால் கூட அவருக்கு வயதான அந்த வயதானதுக்குரிய அறிகுறிகள் அறிகுறிகளை நம்மால் காண முடியாது. எப்பொழுது இளமையாக இருப்பது போலவே அவர் இருப்பதை நம்மால் உணர முடியும். தோளிலே சுருக்கம் ஏற்படாது. தலையிலே டை அடிப்பது அதன் பிறகு அது அது அடுத்த சமாச்சாரம். ஆனால் டை அடிக்காமலே இயல்பிலேயே சிலருக்கு அந்த தலைமுடியானது நரைக்காமல் கருகருவென்றிருக்கும். தோளிலே சுருக்கங்கள் ஏற்படாமல் நல்ல இளமையோடு சுறுசுறுப்பாக இருப்பதை நம்மால் அறிய முடியும். இப்படி பிசிராந்தையார் தனக்கு மூப்பு தோன்றிய போதும் அவர் தலைமுடி நரைக்காமல், தோளிலே சுருக்கங்கள் தோன்றாமல், முகத்திலே அதற்குரிய அறிகுறி ஏதும் தோன்றாமல் இளமையோடு அவர் காட்சியளித்ததற்கு காரணம் என்ன என்று சில சுற்றி இருந்தவர்கள் அவரை கேட்கிறார்கள். அதற்கு அவர் விளக்கம் அளிக்கின்ற முறையிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அவர் சொல்லுகிறார், பிசிராந்தையார் சொல்லுகிறார், என்னுடைய மனைவி மாட்சிமையுடையவள், பெருமை உடையவள், நற்குண சிந்தனைகளையும் நற்செயல்களையும் கொண்டிருக்கிற ஒரு பெண் எனக்கு மனைவியாக கிடைத்திருக்கிறாள். நல்ல குணங்கள் நிரம்பிய, நல்ல சிந்தனை நிரம்பிய ஒரு ஒரு மனைவி எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். என்னுடைய மக்களும் என்னுடைய பிள்ளைகளும் அறிவு நிரம்பியவர்களாக காட்சி அளிக்கின்றனர். என்னிடம் பணி செய்கின்ற ஏவலர்களும், அதாவது ஏவல் ஆட்களும், என்னுடைய வீட்டிலே பணி செய்கின்ற ஏவலர்களும் யான் யான் நான் என்ன நினைக்கிறேனோ அதை நினைத்து அவர்கள் செயல்படுகின்ற காரணத்தினால் காரணத்தினாலே எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லாமல் நான் மகிழ்ச்சியோடு மக மன நிறைவோடு அமைதியோடு என்னுடைய வீட்டிலே வாழுகின்றேன். வீட்டிலே இத்தகைய அமைதி ஒரு புறம் குடிகொண்டிருக்க, என்னுடைய நாட்டை ஆளுகின்ற அரசனும் மிக சிறந்த ஒரு அரசன் என்னுடைய நாட்டை ஆளுகின்றான். எந்தவித தீமையும் செய்யாமல் நாட்டு மக்களுக்கு நன்மை ஒன்றையே செய்ய வேண்டும் என்று குறிக்கோளாக இருக்கிற மன்னன் என்னுடைய நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலே நான் கவலையில்லாமல் இந்த உலகத்திலே, இந்த நாட்டிலே, சமுதாயத்திலே நான் வாழுகின்றேன். என்னுடைய வீட்டிலேயும் அமைதி, என்னுடைய நாட்டிலேயும் அமைதியான ஒரு சூழ்நிலை இருப்பதனாலே எனக்கு அந்த நரை திரை என்பது தோன்றுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு தனி சிறப்பு என்ன என்று சொன்னால், என்னுடைய சம நாட்டிலே, என்னுடைய ஊரிலே ஆன்றவிந்தடங்கிய சான்றோர்கள் பலர் வாழுகின்றார்கள். ஆன்றவிந்தடங்கிய சான்றோர் பலர் வாழுகின்றார்கள். இந்த சான்றோர்கள் மக்களுக்கு தேவையான நேரத்திலே பல அறிவுரைகளை தருகின்ற காரணத்தினாலே, அறவுரைகளை தருகின்ற காரணத்தினாலே என்னுடைய ஊர் மக்களும் அமைதியாக வாழுகின்றனர். எனவே வீட்டிலேயும் சரி, நாட்டிலேயும் சரி, சமுதாயத்திலேயும் சரி ஒரு அமைதியான சூழல் இருக்கின்ற காரணத்தினாலே எனக்கு நரை திரை என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லாமல் போயிற்று என்ற ஒரு அருமையான கருத்தை ஆசிரியர் முன்வை முன்வைக்கிறார். இந்த பாடல் நமக்கு என்ன பாடத்தை தருகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் அமைதியாக வாழ்க்கையை நடத்துகின்ற பொழுது மனதிலே எந்த விதமான ஒரு போராட்டங்களும் இல்லாமல் தன்னுடைய அமைதியான முறையிலே பிரச்சனை இல்லாமல் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் அவன் ஆளுகின்ற பொழுது அல்லது அவன் கையாளுகின்ற பொழுது அவனுடைய மூப்பு என்பது வெளியே தெரியாது, அல்லது அவனுக்கு வயது முதிர்ந்த தோற்றம் என்பது தலையிலே தலையிலே தலைமயிர் நரைப்பதோ அல்லது முகத்திலே சுருக்கங்கள் தோன்றுவதோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய கருத்தை ஆசிரியர் நமக்கு முன்வைக்கிறார். பாடலை விளக்க இப்பொழுது நான் சொன்னது பாடலுடைய திரண்ட கருத்து. பாடலை உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். யாண்டு பல ஆக நரையில ஆகுதல். யாண்டு என்று சொன்னால், பாடலை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். யாண்டு என்று சொன்னால் ஆண்டு என்பது பொருள். ஆண்டுகள் பல ஆகியும் நரை இல ஆகுதல். என்னுடைய முடியானது நரைக்காமல் இருப்பதற்கு காரணம் யாங்காகியர் என வினவுதி வினவுதிர் யாயின்.
ஆண்டுகள் பலவாகியும் நரை முடி தலைமுடி நரைக்காமல் இருப்பதற்கு காரணம் யாங்காகியர் என வினவிதிர் வினவிதிர் என்று சொன்னால் கேட்பீர்கள். நரை தலையிலே முடி நரைக்காமல் இருப்பதற்கு காரணம் என நீங்கள் என்ன காரணம் என்று நீங்கள் கேட்பீர்களானால் பதில சொல்றாருங்க. மாண்ட என் மனைவியோடு, மாண்ட என்று சொன்னால் மரணித்தல் என்று பொருள், இறத்தல் என்று பொருள். ஆனால் இந்த இடத்திலே அந்த பொருள் படுவதற்கு வாய்ப்பு இல்லை. மாண்ட என்பதற்கு மற்றொரு பொருள் உண்டு, மாண்புடைய மேன்மையுடைய என்று பொருள். மாண்ட என் மனைவியோடு மேன்மை பொருந்திய மாட்சிமை மிகுந்த அல்லது பெருமை மிக்க குணங்களை பெற்றிருக்கின்ற என் மனைவியும் மக்களும், மக்கள் என்று சொன்னால் இந்த இடத்துல பிள்ளைகள் என்று பொருள், பிள்ளைகளும் நிரம்பினர், கல்வி அறிவிலே நிரம்பி காணப்படுகின்றனர். என்னுடைய மனைவியும் படித்திருக்கிறாள், என்னுடைய பிள்ளைகளும் படித்திருக்கின்றார்கள். படித்த காரணத்தினாலே, கல்வி அறிவை பெற்ற காரணத்தினாலே, கல்வி அறிவு நிரம்ப அவர்களிடம் இருந்த காரணத்தினாலே பெருமையோடு அவர்கள் மாட்சிமையோடு அவர்கள் வாழுகின்றார்கள். யான் கண்டனையர் என் இளையரும், கண்டனையர் என்று சொன்னால் என்னை சுற்றி இருக்கிற அனைவர்களும் என்னுடைய இளையரும் எனக்கு ஏவல் செய்கின்றவர்களும், இளையர் என்று சொன்னால் இள வயதினர் என்று கூட பொருள் கொள்ளலாம். என்னிடம் ஏவல் செய்கின்றவர்களும், என் வீட்டிலே பணியாற்றுகின்ற ஏவலர்களும், என்னை சுற்றி இருக்கின்ற என்னை விட வயதிலே இளையவர்களும் அறிவு சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள், நல்ல பண்புகள் மிகுந்தவர்களாக இருக்கின்றார்கள், நற்சிந்தனை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அடு இது வீடு. அடுத்து நாட்டுக்கு போறார் பாருங்க. வேந்தனும், அது மட்டுமல்ல இந்த நாட்டை ஆளுகின்ற அரசனும் அல்லவை செய்யான். அல்லை அல்லவை என்று சொன்னால் தீமை, நல்லவை அதற்கு எதிர்ப்பதம் அல்லவை. அவன் அல்லவை செய்யான், மக்களுக்கு ஒருபோதும் தீமையான காரியங்களை அவன் செய்ய மாட்டான், மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கின்றான். சொல்றாரு பாருங்க, அல்லவை செய்யான் காக்கும். காக்கும் என்றால் மக்களை பாதுகாக்கின்ற ஒரே நோக்கத்தோடு, மக்களை எந்த விதமான துன்பமும் அடையாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு அவன் வாழுகின்ற காரணத்தினாலே எனக்கு எந்த விதமான அந்த மூப்பிற்குரிய அடையாளம் என்னுடைய உடலிலே தோன்றவில்லை என்று சொல்லுகிறார். அதற்கப்புறம் ஒரு காரியத்தை சொல்றார் பாருங்க. அதன் தலை இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஆன்றவிந்தடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. ஆன்றவிந்தடங்கிய அப்படின்னா ஆன்று என்று சொன்னால் நிறைந்த, அவிந்து என்று சொன்னால் பணிவுடைய, நிறைந்த பணிவுடைய அடக்கம் மிகுந்த சான்றோர் பலர். கொள்கையை இவ அதாவது அடக்கத்தையே கொள்கையாக உடையவர்கள், பணிவையே கொள்கையாக உடையவர்கள், கல்வி அறிவை தான் பெற வேண்டும் என்ற நோக்கத்தையே கொள்கையாக உடையவர்கள். ஆன்றவிந்தடங்கிய நிறைந்த பணிவு மிகுந்த அடக்கம் மிகுந்த கல்வி அறிவு கொண்ட சான்றோர் பலர் என்னுடைய ஊரிலே வாழுகின்ற காரணத்தினாலே ஏற்ற நேரத்திலே மக்களுக்கு ஏற்ற அறிவுரைகளை தருகிறார்கள். இத்தகைய இத்தகைய சூழலிலே சூழ்நிலையிலே நான் வாழ் வாழ்கின்ற காரணத்தினாலே எனக்கு மூப்பு என்பது தோன்றவில்லை. மூப்பு என்பது எனக்கு ஏற்பட்டாலும் கூட என்னுடைய நரை முடிக்க என்னுடைய தலையானது நரைக்கவில்லை, என்னுடைய தோளிலே சுருக்கங்கள் வரவில்லை. நான் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு காரணம் என்னுடைய வீடும் நாடும் நான் சம் சார்ந்திருக்கிற சமுதாயமும் என்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை பிசிராந்தையார் நம் முன்னே வைக்கிறார். யூபிஎஸ்சி தேர்விலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சிய ஊர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நல்லா கவனிங்க. ஒரு இலட்சிய ஊர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புறநானூற்றில் இடம்பெற்றுள்ள யாண்டு பல என்னும் பிசிராந்தையார் பாடலை கொண்டு வரையறுத்து காட்டுக என்ற வினா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே கேட்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஒரு இலட்சிய ஊர், ஒரு மிக சிறந்த ஊர், ஒரு இப்பொழுது நாம் வாழுகின்ற ஊர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வீடும் நன்றாக இருக்க வேண்டும், நாடும் நன்றாக இருக்க வேண்டும், நாட்டில் இருக்கிற சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், நாட்டை ஆளு ஆளுகின்ற அரசன் மிக சிறப்புடையவனாக மக்களை காக்க வேண்டும் என்ற குறிக்கோள் மட்டுமே கொண்டிருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஊர் மிகவும் சிறப்புடையதாக இருக்கும் என்பதையும் இங்கே நுணுக்கமாக ஆசிரியர் நம் முன்வைக்கிறார். மற்றொரு சிந்தனையோடு மீண்டும் சந்திப்போம். இந்த இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்குமேயானால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நான் விடுபட்ட செய்திகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.